ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் ஜீரா லெமன் ரைஸ் செய்ய போகிறோங்க. அதுக்கு முன்னாடி எல்லோரும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து பாருங்கள். இப்போது ஆடி வெள்ளிக்கிழமைகளில் செவ்வாய்க்கிழமைகள்லாம் அன்னதானம் கொடுக்கறக்கு லெமன் ரைஸ் வந்து கெட்டு போகாமல் எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாங்க. ரெண்டு நாள் ஆனாலும் எங்கேயா ட்ராவலிங் போனாலும் எடுத்துகிட்டு போகலாங்க. ரெண்டு மூ ரெண்டு நாள் மூணு நாள் ஆனாலும் கெட்டு போகாதுங்க. நம்ம அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க.
பாருங்கள், ஒரு கடாய் வச்சு நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு, பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றி வச்சுக்கிறேங்க. இப்போ அதில் கடுகு சேர்த்துக்கிறேங்க, கடலப்பருப்பு சேர்த்துக்கிறேங்க, நடக்கலை பருப்பு சேர்த்துக்கிறேங்க. நான் வந்து வறுக்காத நடக்கலை பருப்பு சேர்த்திக்கிறேங்க. நீங்கள் வறுத்த பருப்பாக இருந்தால் கடைசியில் சேர்த்துக்கோங்க. அதை நல்லா வறுபடுற அளவுக்கு கலந்து விட்டுக்கலாங்க. உளுந்து பருப்பு சேர்த்திக்கிறேங்க. சேர்த்திட்டு இந்த நடக்கலை வந்து நல்லா பொரிஞ்சு வர்ற வரைக்கும் வறுக்கணுங்க. இல்லைன்னா சவுக்கு சவுக்குன்னு இருக்குங்க, மொறுமொறுப்பு இல்லாமல். பாருங்கள், வறுகல்ல வந்து நல்லா வறுபட்டுருச்சுங்க. இப்போ நம்ம வந்து கருவேப்பிலையை சேர்த்திக்கலாங்க. ரெண்டு கொத்து பச்சை கருவேப்பிலை சேர்த்திட்டேங்க. வரமிளகா வந்து ஒரு ரெண்டு மிளகா கிள்ளி வச்சுக்கிறேங்க, அதையும் சேர்த்திக்கிறேங்க. மஞ்சள் தூள் வந்து தேவையான அளவு சேர்த்திக்கிறேங்க. நான் ஒரு ரெண்டு பேர் சாப்பிட்றதுக்கு தேவையான அளவுக்கு சாப்பாடு இப்போ தாளிக்கிறேங்க. இப்போ இது கூட ஜீரா வந்து நம்ம ஒரு ஒரு ஸ்பூன், சின்ன குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கலாங்க. இது நல்லா மணத்தையும் சுவையும் தருங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாங்க. நான் ஒரு ஒன்றே கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கிறேங்க. சேர்த்திட்டு இப்போ சாதம் நல்லா உதிரி உதிரியாக வடித்து எடுத்து வச்சுக்கிறேங்க. அதை கூட சேர்த்து கலந்து விட்டுக்கலாங்க. வெங்காயம் போடக்கூடாதுங்க. வெங்காயம் போட்டால் கெட்டு போயிருங்க. வெங்காயம் போடாமல் இது மாதிரி செஞ்சோம்னா நம்ம எங்கேயா ட்ராவல் போகிறப்ப எடுத்துகிட்டு போனாலும் ரெண்டு நாள் மூணு நாள் ஆக ஆனாலும் கெட்டு போகாதுங்க. ஜீரா வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. சிறுநீரகத்தை நல்லா செயல்பாட்டில் வச்சுருக்குங்க. ஜீரா வந்து அனைத்து வியாதிகளுக்குமே நல்லதுங்க. அதனால் நம்ம ஜீரா வந்து முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ சேர்த்திக்கணுமோ உடம்புக்கு அந்தளவுக்கு சேர்த்திக்கணுங்க.
ட்ராவல் போகிறப்ப அதிகமாக தண்ணி குடிக்க மாட்டாங்க. அப்போ சிறுநீரக தொற்றெல்லாம் ஏற்படுறதுக்கு, சிறுநீர் தொற்று ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதனால் இப்படி ஜீரா யூஸ் பண்ணி நம்ம சாப்பாடு கட்டி எடுத்துகிட்டு போனோம்னா கொஞ்சம் நம்மளுக்கு உடம்புக்கு நன்மையாக இருக்குங்க. பாருங்கள், ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா சாப்பாடு சூடேறுற வரைக்கும் கலந்து விட்டுக்கணுங்க. கலந்து விட்டுட்டு கடைசியாக தான் வந்து நம்ம லெமன் சாறை வந்து ஊற்றணுங்க. எலுமிச்சம்பழ சாறை ஃபஸ்ட்டே ஊற்றுனா கசப்படிச்சிருங்க. எல்லாமே அந்த வ தாளிச்சுட்டு அது கூடவே எலுமிச்சஞ்சாறை ஊற்றுவாங்க. அப்புறம் கொஞ்சம் தண்ணி கலந்து ஊற்றுவாங்க. அப்படியெல்லாம் செய்யாமல் இந்த மாதிரி நான் சொல்கிற மெத்தடில் செஞ்சு பாருங்கள், எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு. நம்ம இப்போ ஆடி வெள்ளிக்கிழமைகளுக்கெல்லாம் அன்னதானம் செய்கிறப்ப எடுத்து கொண்டு போனோம்னா நல்லா எப்படி யார் செஞ்சதுங்க, இவ்வளோ மணமாக சுவையாக இருக்குது சாதம், லெமன் சாதம் அப்படின்னு சொல்லி திரும்ப எல்லோரும் கே கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. பாருங்கள், நல்லா லெமன் சாறு ஊற்றி கலந்து விட்டுட்டு இப்போ நான் பெருங்காயத்தூள் சேர்த்திக்கிறேங்க. பெருங்காயத்தூள் சேர்த்திட்டு கூட இது கூட இது கூட வந்து சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்திக்கிறேங்க. நான் ஸ்கி ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் நான் சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் சொல்லுவேங்க. அதெல்லாம் நீங்கள் செஞ்சால் தான் நல்லா டேஸ்ட்டாக வருங்க, சுவையாக. ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு தெரியாமல் போயிருங்க. கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
பாருங்கள், நம்மளுக்கு சுவையான லெமன் ரைஸ் ரெடிங்க. இதே மாதிரி நீங்களே வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம லெமன் த சாறை வந்து அந்த பருப்பில் ஊற்றுறப்ப பருப்பெல்லாம் நம்மளுக்கு நமுத்து போன மாதிரி ஆயிருங்க. இது மொறுமொறுப்பாக நீங்கள் மதியானம் செஞ்சு சாயந்தரம் நான் ஏழு எட்டு மணிக்கு சாப்பிட்டாலும் அந்த மொறுமொறுப்பு அப்படியே இருக்குங்க. எங்கேயா கட்டி கொண்டு போகிறக்கும், ட்ராவலிங் போகிறப்ப ட்ரெயினில் இல்லை ட்ராவ டூரு எல்லாம் போகிறப்ப கோயிலுக்கெல்லாம் போகிறப்ப கட்டி கொண்டு போகிறக்கும் ஈஸியாக இருக்குங்க. நீங்கள் வந்து குழந்தைகளுக்கு லஞ்ச் பாக்ஸ் செஞ்சு கொடுத்து அனுப்பலாங்க. டக்குன்னு வெங்காயமெல்லாம் இல்லாமல் அஞ்சே நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாங்க. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் சந்திக்கலாங்க.